இஸ்லாத்தை முப்பத்தி எட்டு பேர் ஏற்றுக்கொண்டாங்க. இஸ்லாத்தினுடைய எண்ணிக்கை அப்போது முப்பத்தி எட்டு. அப்படி முப்பத்தி எட்டு பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த வேளையில் சித்திகுல் அக்பர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இதற்கு பிறகும் நாம் இஸ்லாமியத்தை மறைத்து மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மஸ்ஜிதுல் ஹராமிலே சென்று இந்த சத்தியத்தை தெளிவாக எடுத்து பேசி குர்ஆன் வசனங்களை ஓதி மக்களை நேர்வழியிலே அழைக்கலாம் என்று சொன்ன பொழுதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா அபா பக்கர், இன்னா கலீலுன், நம்ம கொஞ்சமா இருக்கிறோம், கொஞ்சம் பேர் இருக்கிறோம். இல்லை நாயகமே பரவாயில்ல, நம்ம போவோம், இதற்கு மேலும் நாம் இவ்வளவு காலம் ஆயிடுச்சு, நாம் ஹக்கில இருக்கிறோம், சத்தியத்தில் இருக்கிறோம், நீதி நேர்மையை இந்த மண்ணிலே நிலைநாட்ட வேண்டும் என்று விரும்புகிறோம், வாருங்கள் நாயகமே என்று சொன்னதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கிட்டு போறாங்க. இந்த முஸ்லீம்கள் இப்படி வர்றாங்க, வந்து அவங்க அவங்க அந்தந்த குடும்பத்தோடு சேர்ந்து உட்கார்ந்துக்கிட்டாங்க. பல பேர் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறான்னு அந்த குடும்பத்தாருக்கே தெரியாது. அவரவர்கள் அங்கே உட்கார்ந்துட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியாக ஒரு இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. சித்திகுல் அக்பர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எழுந்து இஸ்லாமிய பிரச்சாரத்தை, தாவாவை அவர்கள் வெளிப்படையாக பேச ஆரம்பித்தார்கள். அவ்வளவுதான். என்ன நடந்தது? ஒவ்வொரு கோத்திரத்திலே இருக்கக்கூடியவர்களும் வெளியிலே வந்து சித்திகுல் அக்பர் நாயகத்தை அடிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு சில முஸ்லீம்கள் அதை தடுப்பதற்காக முன்வந்த பொழுதும் அவர்களும் அடி வாங்கினார்கள். அடி என்றால் செம அடி. சித்திகுல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அப்படியே மயங்கி கீழே விழுந்த பொழுது ஒருவன் தன்னுடைய அந்த முரட்டு செருப்பு, அந்த காலத்தில் நீங்க பார்க்கலாம் கட்டைகளால் செருப்பு செஞ்சிருப்பாங்க, அந்த செருப்பை கொண்டு வந்து அவர்களுடைய முகத்திலே தேய்த்தான். சித்திக் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய முகத்திலே அப்படியே என்ன செய்கிறான், செருக்குகிறான். வரலாற்று ஆய்வாளர்கள் எழுதுவார்கள், அவர்களுடைய மூக்கும் அவர்களுடைய கன்னமும் ஒன்றாக அமைந்தது. அந்த அளவுக்கு கன்னங்கள்லாம் வீங்கி அவர்கள் மயங்கி விழுந்து விட்டார்கள். இந்த செய்தி சித்திக் அக்பர் ரலியல்லாஹு தஆலாவுடைய குடும்பத்தாருக்கு கிடைத்து வேகமாக வந்தாங்க. வேகமாக வந்து பார்த்தா அவங்க கிட்டத்தட்ட மூத்தாயிட்டாங்க அப்படிங்கிற நிலைமை தான் ஏற்பட்டது. அவர்களை அள்ளி கொண்டு வீட்டுக்கு போனாங்க. போய்விட்டு வீட்டில் வைத்து மருத்துவ சிகிச்சைகள்லாம் செய்யப்படுகிறது. மயக்க நிலையில இருந்தாங்க. ரொம்ப நேரத்திற்கு பிறகு தான் அவர்களுக்கு உணர்வு வந்தது. எல்லோருக்கும் ஒரு சந்தோஷம். அந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் எல்லாரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவங்க இல்லை, அவர்களுடைய தாயாரே இஸ்லாத்துக்கு வராத ஒரு காலம் அது. அந்த தெளிவு ஏற்பட்ட பொழுது அவர்களுக்காக உணவு கொடுக்கப்பட்டது, தண்ணீர் கொடுக்கப்பட்டது. என்ன சொன்னாங்க தெரியுமா? லா ஆகுல் வலா அஷ்ரப், நான் குடிக்கவும் மாட்டேன் சாப்பிடவும் மாட்டேன் கண்மணி நாயகத்தினுடைய முகத்தை பார்க்கும் வரை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருக்கிறாங்க அப்படிதான் கேட்கிறாங்க. பக்கத்தில் இருந்த சித்திக் நாயகத்தினுடைய தந்தையார் அபு குஹாபா கேட்கிறாங்க, இவ்வளவு வினை வந்ததெல்லாம் அவரால் அல்லவா?
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால தானே உனக்கு இவ்வளவு பெரிய கஷ்டங்களும் துன்பங்களும் வந்திருக்கு, அதற்கு பிறகும் அவங்க எப்படி இருக்கிறாங்க நீ கேட்கிறா? உன்னுடைய உயிர் போய்விட்டது என்றல்லவா நாங்கள் நினைத்து கொண்டிருந்தோம். ஏதோ உயிர் பிச்சை கிடக்கிறது, நீ பிழைத்து கொண்டாய், சாப்பிடுவாயா, குடிப்பாயா, உன்னுடைய ஆரோக்கிய நிலையினை பார்ப்பாயா, அதை விட்டு விட்டு அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று இந்த நிலையிலும் நீ கேட்கிறாயே என்று கோபமாக பேசிய பொழுதும், திருப்பி கொடுங்க உணவை கொடுங்க என்று அவர்கள் சப்தமிட்ட பொழுதும் அவர்கள் சொன்ன பதில், நான் சொன்னது சொன்னதுதான், என் கண்மணி நாயகத்தை நான் பார்க்காமல் நான் குடிக்கவும் மாட்டேன், சாப்பிடவும் மாட்டேன். மா ஃபஅல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருக்கிறாங்க, அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். இதற்கு பிறகு அங்கிருந்தவர்களுக்கும் கொஞ்சம் சங்கடம் வந்தது. ஏன்னா பெரும்பாலானவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டவங்க இல்லை. அவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க, சரி எப்படியாவது சாப்பாடை கொடுங்க, அவருக்கு ஏதாவது தண்ணீரை கொடுங்க, குடிப்பை ஏதாவது கொடுங்க என்று எல்லாரும் காலியானதற்கு பிறகு தன்னுடைய தாயாரை அழைத்து கேட்டார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருக்கிறான்னு தெரியணுமா எனக்கு? அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியணும். நான் எப்படி தெரிகிறது, அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியாது. உமரினுடைய சகோதரி இடத்தில் போ, உம்மு ஜமீல், உமருடைய சகோதரர் உம்மு ஜமீல் இடத்திலே போய் நீ கேள் என்று தன்னுடைய தாயாரை அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க நேராக வந்தாங்க, உம்மு ஜமீலை சந்திக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்க பேர் தான் சொல்றாங்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருக்கிறாங்க என்று என்னுடைய மகனார் கேட்டு வர சொன்னார்கள் என்று சொன்ன பொழுது அவங்க சொன்ன பதில பாருங்க. மன் அபூபக்கர் மன் முஹம்மது இப்னு அப்துல்லா, முஹம்மது இப்னு அப்துல்லா என்றால் யார், அபூபக்கர்னா யாரு அப்படின்னு தனக்கு தெரியாத மாதிரி அவங்க கேட்குறாங்க. என்னம்மா எப்படி கேட்குறான்? அபூபக்கர் என்னுடைய பிள்ளை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பது அல்லாஹ்வின் திருத்தூதராக வந்திருப்பதாக அவர் அறிவித்திருக்கிறாங்க. அதனால பல பிரச்சனைகள் ஊர்ல நடந்துகிட்டு இருக்கு, அதெல்லாம் உனக்கு தெரியாதா? இதெல்லாம் எனக்கு தெரியாது. அப்படின்னா ஒன்று செய், என் மகன்கிட்ட வந்து அதை நீ சொல்லு. ஏன்னா உன் மக என் மகன் உன் பெயரை சொல்லி தான் உன்னிடத்தில் வர சொன்னான், நான் வருகிறேன், நான் வந்து வேண்டாம் கேட்கிறேன். நேராக வந்தார்கள். அபூபக்கர் சித்திக் நாயகத்தை பார்த்ததும் உம்மு ஜமீலுடைய கண்கள் அப்படியே வடிய ஆரம்பித்தது. ஏன்னா அப்படி காயங்கள், முகமெல்லாம் வீங்கி அங்கங்கு இரத்த சுவடுகளாக இருக்கிறது. அதை பார்த்துட்டு அழுதுட்டாங்க. அழுதுட்டு கே அப்போதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு தான் யார் கேட்கிறான், சித்திக் நாயகம் கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு கேட்ட பொழுது அவங்க அப்படியே சித்திக் நாயகத்துடைய அம்மாவை பார்க்குறாங்க. சித்திக் நாயகம் சொன்னாங்க, அவங்கள பற்றி பிரச்சனை இல்லை, செய்திகள் வெளியே போகாது, அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிட இல்லைன்னாலும் செய்திகள் வெளியே போகாது, நீங்கள் தைரியமாக அறிவிக்கலாம் என்று சொன்னதும் அவங்க சொன்னாங்க, ஃபி ஹைர், அவங்க நலமோடு தான் இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நலமாக தான் இருக்கிறாங்க.
அவங்க எங்க இருக்கிறாங்க? தாருல் அர்க்கம் வீட்டில் இருக்கிறாங்க. நான் அவர்களை சந்திக்க வேண்டும். நான் சந்திக்கும் வரை நான் சாப்பிட மாட்டேன். எப்படி இருக்கு நீங்க யோசிச்சு பாருங்க. என்ன ஈமான் அது. ஒரு கட்டத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க சஹாபிகளை பார்த்து மதீனால வச்சு, இந்த உலகத்திலே சஹாபிகளே, நீங்கள் எங்க எனக்காக இந்த தீனுக்காக அல்லாஹ்வுக்காக பல தியாகங்களை செய்திருக்கிறீர்கள், அத்தனைக்கும் நான் உங்களுக்கு பிரதிபலன் செய்து விட்டேன், அபூபக்கரை தவிர. அவருக்கு மட்டும் நான் பாக்கி வச்சிருக்கிறேன், அது ஆகிரத்திலே செய்வேன் என்றார்கள். சித்திக் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த நிலையிலும் உயிர் போய்விட்டதோ என்று கருதப்பட்ட நிலையிலும் கூட அவங்க என்ன சொன்னாங்க? நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய திருமுகத்தை பார்க்காமல் நான் எந்த காரியமும் செய்ய மாட்டேன் என்றார்கள். வேற வழி இல்லாம அந்த பெண்ணும் உம்மு ஜமீலும் அங்கேயே தங்கியிருந்தாங்க. இரவிலே நடுநிசியிலே ஊரெல்லாம் அடங்கியதற்கு பிறகு அவர்களால் நடக்க முடியவில்லை. தோளிலே ஒரு கையை போட்டு, அவர்கள் ஒரு தோளிலே கையை போட்டு இழுத்து கொண்டு அவங்க என்ன செய்ய சுமக்க முடியாமல் சுமந்துதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய தாருல் அர்க்கமிற்கு அழைத்து வந்த பொழுது கண்மணி நாயகம் செய்தனா அபூபக்கர் சித்திக் நாயகை பார்த்து அப்படியே கதறிட்டாங்க, அழுதுட்டாங்க. அவங்களுடைய தோற்றத்தை பார்த்து அப்படியே கட்டி அணைச்சு அழுதாங்க. சித்திக் நாயகம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? யா ரசூலல்லாஹ், உங்களை நான் நலமாக பார்த்த பொழுது என்னுடைய கஷ்டங்களும் என்னுடைய வேதனைகளும் வலிகளும் வடிந்து விட்டது. எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, எனக்கு எந்த துன்பமும் இல்லை, எனக்கு எந்த வேதனையும் இல்லை, நான் நலமாக இருக்கிறேன் என்று சித்திக் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால் என்ன வலிமையான ஈமானாக இருக்க வேண்டும் இந்த ஈமான் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். அருமையான பெருமக்களே, ஒரு மனிதன் சுவனம் செல்வதற்கு அடிப்படையாக அமைவது மஹப்பத்துர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மஹப்பத் என்பதை நாம் உள்வாங்கிக் கொண்டு சஹாபிகளினுடைய ஒவ்வொரு சொல்லிலும் ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு அணுகுமுறையிலும் அவர்களுடைய ஒவ்வொரு நடத்தையிலும் அந்த மஹப்பத்து ரசூல், ஐஷ்கர் ரசூல் வெளிப்பட்டதை நாம் காண முடியும். குறிப்பாக சித்திக் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.